அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். ஒரு பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு கிடைக்க போகுது. நம்மளுக்கு ஒரு கடவுள் அருள் இருக்குது. இந்த ஜென்மத்தில் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ சில தவறுகள் செஞ்சிட்டீங்க, தெரிஞ்சோ தெரியாமலையோ செஞ்சிட்டீங்க. ஆனால் இனிமேல்ட்டு நம்ம தப்பு செஞ்சிட்டோம், தப்புன்னா அதுனா கொலை தான் பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் மனசில் ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆகுது. ஐயோ அது பண்ணாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமோ, அந்த தப்பை நம்ம பண்ணிட்டதுனால தான் இந்த ஒரு பெரிய மனசுக்கு கஷ்டமான விஷயம் நம்மளுக்கு நடந்துருச்சோ அப்படின்னு சில பேருக்கு ஒரு கில்ட் இருக்கும். அந்த கில்ட்டை தூக்கி போட்டுடுங்க இந்த பதிவை பார்க்குறப்போ. ஏன் சொல்கிறேன்னா, இந்த பதிவை யார் பார்ப்பீங்க? சித்தர்களை வணங்குறவங்க தான் இந்த பதிவை பார்ப்பீங்க. தொடர்ந்து என் சேனலை பார்த்துங்கிறவங்க இருக்கலாம், இல்லை புதுசாக வர்றவங்க. யோகிராம் சுரத்குமார் நான் தமிழில் போடுறேன், அதனால யோகிராம் சுரத்குமார் பக்தர்கள் வரலத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீம் கரோலி பாபாவினுடைய இது வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. மற்றபடி கனகம்பட்டி ஐயாவனால நிறைய பேர் வந்திருக்கலாம் என்னுடைய சேனலுக்கு. ஆனால் முதல்ல முதல்ல சேனலு அப்படின்னு சொல்லிட்டு சேனலில் நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி சேனல் ஆரம்பிக்கணுன்றதுக்காகலாம் நான் சர்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். வீடியோ இதுலேயே சொல்கிறாங்க இல்லைங்களா, கூகுள்லேயே சொல்கிறாங்க இல்லைங்களா, எப்படி ஆரம்பிக்கணும் என்ன பண்ணணும்னு. அதுக்காக நான் நெட்டில் பார்த்துட்ருக்குறேன். அந்த சமயத்தில் நான் வந்து கதை எழுதுறது புக்காக போடலாம், அதை எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்கு, எப்படி எழுதிட்டு அதை அப்லோட் பண்ணுறதெல்லாம் புக்காக எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் யோசிக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா, பாலகுமாரன் ஐயா அவர்களை அவர் எழுதின கதைகளெல்லாம் யூடியூப்பில் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் வந்திருக்குது, நெட்டில் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் போட்டிருக்காங்க அவர் எழுதின கதையை கூட. அப்போ போய் பார்க்கும்போது தான் எனக்கு பாலகுமாரன் அவர்களுடைய வீடியோவை பார்த்து அவர் வந்து யோகிராம் சுரத்குமாருடைய மிகுந்த பக்தராக இருந்திருக்காரு அப்படின்றதுனால என்ன பண்ணேன், நானும் வேண்டிக்கிறேன், நானும் ஒரு கதை எழுத போகிறேன், அந்த கதையை நல்லபடி எழுதி முடிச்சுட்டுனா நான் உங்களுடைய இதுக்கு வந்து எப்படி பாலகுமாரன் ஐயா அவர்கள் வந்தார்களோ அந்த மாதிரி நான் வரேன்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு அடுத்து பிப்ரவரி 20ஆம் தேதி, டிசம்பர் 1 அவருடைய பிறந்த நாள். ஆனால் பிப்ரவரி 20ஆம் தேதி 19ஆம் தேதி எனக்கு ஞாபகப்படுத்துகிறார். 21ஆம் தேதி சிவராத்திரி. அப்போது எனக்கு கரெக்டாக அவர் வந்து ஒரு இது மூலமாக ஞாபகப்படுத்துகிறார். யாருமே அவங்க அவங்க எங்கள் தெருவில் இருக்கிறாங்கன்னு தெரியும். பல முறை இந்த வீடியோ நான் சொல்வேன். ஏன்னா வருஷா வருஷம் யோகிராம் சுரத்குமார் அவரை பற்றி நான் பேசும்போதெல்லாம் இதை நான் சொல்கிறத விடுறதே கிடையாது. ஏன் சொல்லுங்கள், இந்த யோகிராம் சுரத்குமார் அவர்களால் தான் நான் கனகம்பட்டி ஐயாவிலேருந்து நான் இது வரைக்கும் எந்த சித்தர்களை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறனோ அதுக்கு மெயின் மூல காரணமே முதல் சித்தர் யோகிராம் சுரத்குமார் அவர்கள் தான். இப்போ என்ன சூப்பரான ஒரு டச்சிங்கன்னா, நீம் கரோலி பாபாவுனுடைய மந்திரம் வந்து ராம் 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 ராம். அது அங்கே இருந்த விஷயம். நம்ம கண்டுபிடிச்ச விஷயம் வந்து அவருடைய நம்பர் 59 559 தான் வந்தது. ஆனால் அது இது ஏஞ்சல் நம்பர் வந்து 5599ன்னு இருக்குது. ஆனால் நிறைய 59ன்றதுக்கே போதும்னு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவருக்கு நம்ம போர்வை சாமியாருன்னு சொல்லிட்டு அவரை நம்ம பார்க்கலாம். இவர் யோகிராம் சுரத்குமார் அவர்களை வந்து நம்ம விசிறி சாமியார்னு எல்லாருக்குமே விசிறி சாமியார், நிறைய பேருக்கு விசிறி சாமியார்னு தான் தெரியுமே அவரை. அவர் பேர் யோகிராம் சுரத்குமார்னே நிறைய பேருக்கு தெரியாது. அது மாதிரி அவர் இவர் பாலகுமாரன் ஐயா விசிறி சாமியார் தான் சொல்லுவார் அவர். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரியே முடிஞ்சு நான் கரெக்டாக அதை கதை எழுதிட்டேன், அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் திருவண்ணாமலைக்கு போகணுன்றதெல்லாம் ஞாபகம் இருந்ததை தவிர நம்ம சொன்னமே கரெக்டாக நம்ம வரோன்னு சொன்னமேன்றதெல்லாம் மறந்துட்டேன். அவராகவே என்னை வந்து எனக்கு அவங்கக்கிட்ட பேசி பழக்கம் இல்லாத ஒரு ஆள் வந்து என்கிட்ட சொல்லி போக வைக்கிறாங்க. இன்றைக்கி சொல்கிறாங்க, மறுநாள் கிளம்புறேன் நான் அங்கே. இன்றைக்கி தான் எனக்கு இண்டிகேட் பண்ணுறாங்க வந்து. அப்புறமா தான் நான் போய் பார்க்குறேன், அடடா யோகிராம் சுரத்குமார் வர சொல்கிறாரு, நம்ம அந்த கதை எழுதி அப்லோட் கூட பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை கூட்டின்னு போகிறார். இவருக்கு அப்புறம் தான் அந்த பட்டர்ஃப்ளைன்ற விஷயமே நம்ம கனகம்பட்டி ஐயாவுக்கு இப்போ நிறைய சித்தர்கள் பட்டர்ஃப்ளை ரூபத்தில் வரோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த பட்டர்ஃப்ளைன்ற ஒரு விஷயமே இவர் வாழ்ந்த காலத்தில் இவர் என்னெல்லாம் பண்ணார், எப்படி பிரபஞ்சத்தை பார்த்தாரு. இப்போ நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, பிளாக் அண்ட் ஒயிட்னா இது இது இப்படி வந்துதானா, இந்த நம்பரு, இந்த மாதிரி விஷயத்துங்களை பிரபஞ்சமாக எப்படி பார்க்குது, சடங்கு சம்பிரதாயம் இல்லாமல், உனக்கு ஐதீக முறைகள் மெத்தடுகள்லாம் இல்லாமல், சித்தர்கள்ன்றது எல்லா மதத்தவரையும் ஒரே மாதிரியாக ட்ரீட் பண்ணுற விஷயம். அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயம் வச்சுக்கிட்டு யாகம் வளர்த்தி உனக்கு செலவு பண்ணி பூஜை பண்ணுற விஷயம் இல்லாமல், சுற்றி பிரபஞ்சத்தை எப்படி பார்க்கணுன்ற விஷயத்த அவர் நடந்துக்கிட்டார். அந்த மாதிரியெல்லாம் அதை நம்மளுக்கு அவர் காலத்தோடு முடிஞ்சு போகாமல் தேவகியம்மா அந்த ஸ்பீச் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் எப்படியெல்லாம் சொல்வார் பண்ணுவார்னு. அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, முதல்ல ஒருத்தர் ஒரு பக்தர் வந்தப்போ நீ வீட்டுக்கு போனேன்னா என் ரூபத்தில் ஒருத்தரை பார்ப்பேன்னு சொல்லி அமிச்சு வீடு பூட்டி கதவு சாத்தி காற்றோட்டம் இல்லாத வீட்டில் அவர் வீட்டுக்கு போய் கதவு திறந்தவுடனே, சென்னையில் தான் ஏதோ ஒரு இடம் வந்து அங்கே வந்து அவர் கதவு திறந்து பார்த்த உடனே உள்ள பட்டர்ஃப்ளை பறந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதுலேருந்து பட்டர்ஃப்ளை தான் அவர் ரூபத்தில் வராரு அப்படின்ற மாதிரி விஷயம் அவர் சொன்னது புரிஞ்சுட்டு பண்ணாடி நிறைய பேருக்கு யோகிராம் சுரத்குமார் பட்டர்ஃப்ளை ரூபத்தில் வராருன்ற விஷயம். அப்புறம் நிறைய பேர் வந்து மற்ற சித்தர்களுக்கெல்லாம் கூட நான் இவர் கூட பட்டர்ஃப்ளையில் வராருன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அது அப்படி கிடையாது. நான் சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற பறவைகளில் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பறவைன்னா இவர், இந்த பறவைன்னா இவருன்னு உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதோ ஒரு கலர் ஏதோ ஒன்று உங்கள் மைண்டுக்கு தோணும் உள்ளுக்குள்ளே, இவர் தான் அது, இந்த சித்தரை இதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களான்னா நீங்கள் அவரை நினைக்கும் போது கரெக்டாக அந்த பறவை எதிர்க்க வரும். அந்த பறவையினுடைய வாய்ஸும் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களான்னா உங்களுக்கு அதை கண்ணில் காட்சி கொடுக்கலன்னா கூட அவரை நினைக்கும் போது அந்த வாய்ஸ் உங்களுக்கு கேட்கும். அந்த மாதிரி நடக்கும். தயவு செஞ்சு திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு.
அந்த மாதிரி விஷயங்களை இப்படி பிரபஞ்சத்தை பார்க்கலாம், இப்படி கடவுளை பார்க்கலாம், இந்த மாதிரி சித்தர்களை பார்க்கலாம், இந்த மாதிரி கூட நம்ம வேண்டுதல் வேண்டி நம்மளுடைய விருப்பங்களை, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்களை கடவுள்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம சொல்ல முடியும் சித்தர்கள்கிட்ட அப்படின்ற ஒரு புரிதலை யோகிராம் சுரத்குமாருக்கு முன்னாடி யாரானா இருக்கட்டும், ஆனால் எனக்கு தெரிஞ்சது யோகிராம் சுரத்குமார் அவர்கள் மூலமாக தான் இந்த பிரபஞ்சத்தை எப்படி பார்க்கணும், நமக்கும் அவங்களுக்கும் கடவுளுக்கும் நமக்குமான அந்த கனெக்ஷன், நம்மளுடைய கஷ்டங்களை பகிர்ந்துறது இருந்தாலும், நம்ம வேண்டுதலாக கேட்குறதா இருந்தாலும், அவங்கக்கிட்ட ஒரு நெருங்கிய அப்பா மாதிரி ஒரு உயர்ந்த ஒரு இதில் வச்சுட்டு நான் அந்த கோயிலுக்குள்ளே போகலாமா, நான் அந்த இது கருவறைக்குள்ளே போகலாமா, நான் சொல்கிறது அந்த கடவுளுக்கு கேட்குமா, நான் அர்ச்சனை பண்ணால் தான் நடக்குமா, நான் செலவு பண்ணி அது அந்த கோயிலில் நான் இது எதனா ஒன்று உண்டியலில் இவ்வளோ போட்டால் தான் நடக்குமா அப்படின்றது இல்லவே இல்லாத தாண்டி ஒரு விஷயம்ன்றது வந்து சித்தர்கள் உலகத்தில் தான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு ஆரம்ப சுழி போட்டது எனக்கு வாய்ப்பு இருந்தது, விதி இருந்தது எனக்கு அவருடைய இது வந்து நான் பார்க்குறதுக்கு, இல்லைன்னா நான் அதை கவனிக்காமே போயிருப்பேன். எனக்கு ஏதோ ஒரு நல்ல பிராப்தம் இருந்திருக்குது, அதனால தான் எனக்கு வந்து யோகிராம் சுரத்குமார் வந்து ஈர்க்கப்பட்டார். ஏன் ஈர்க்கப்பட்டார்னா, நான் ஒரு 7th standard படிக்கிறதுலேருந்து பாலகுமாரன் ஐயா கதையை படிக்கிறதுனால எனக்கு அந்த பாலகுமாரன் ஐயா நினச்சிருப்பார், எனக்கு அந்த யோகிராம் சுரத்குமாரை எப்படியானா கனெக்ஷன் பண்ணணும்னு. எப்போது கல்யாணம்லாம் ஆகி எத்தனையோ இது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது, கரெக்டு, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் 2018ன்னு நினைக்கிறேன். 2018 யோகிராம் சுரத்குமார் அவர்களை பற்றி நம்மளுக்கு தெரிய வருது. அந்த வீடியோவில் போய் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இவர் தான் என்னை கூட்டின்னு போகிறார் ஒரு வருஷம் பொறுத்து கரெக்டாக 2019லையோ 20லையோ நான் போகிறேன் கரெக்டாக. அந்த கதை எழுதி முடித்து அப்லோட் பண்ணது 19 நினைக்கிறேன், 2020லையா 21லான்னு நினைக்கிறேன். கரெக்டாக 1 இயர் கழித்து என்னை நான் அப்லோட் பண்ணி 1 இயர் கழித்து நீ இன்னும் வராமல் இருக்கிறேன்னு, நாளைக்கு என்னுடைய இந்த நாள் முக்தி நாள், நாளைக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி அவர் என்னை கூட்டின்னு போன விஷயம். அந்த இவர் தான் எனக்கு கனகம்பட்டி ஐயாவை அருளியிருக்கணும். இவர் தலையிலையும் வந்து அந்த டர்பன் வந்து அந்த பச்சை கலர் தான் மோஸ்ட்லி இவர் கட்டிகிட்ருப்பார். இவரது மெயின் சிம்பிள் வந்து அந்த விசிறி என்றது. அதே மாதிரி இவருடைய நம்பர் வந்து 7. அதெல்லாம் நம்மளுக்கு பின்னாடி சமயம் தேவகி அம்மா சொன்னதுனால புரிஞ்சுது. 7ன்ற நம்பர் அவர் ரொம்ப விரும்புவார். ஏன்னா பூமி, நம்ம எர்த்தோட பூமியோட நம்பர் 7. அது மாதிரி வந்து இவர் பச்சை நிறத்துக்கு தான், இவரும் பச்சை நிறத்தை ரொம்ப விரும்புவார் தான். இப்போ இவருன்னா பச்சை ஒயிட்டு 7 என்ற நம்பர் வச்சுக்கலாம். நான் 777 போட்டிருக்கேன். இது 777 முறை அவர் எழுதணுன்றது இல்லை, 777 போட்டுக்கலாம். அவருன்னா ஒரு விசிறி வீட்டில் இருந்து தானே விசிறியை வச்சுக்கலாம். வேண்டும் போது நினச்சிக்கலாம். இல்லை நம்ம நினைக்கும் போது அந்த மாதிரி விசிறியோ இல்லைன்னா 7 என்ற நம்பரோ வரும்போது அவர் காட்சி கொடுத்தாருன்னு நினைக்கலாம். இந்த 3 பேரையுமே சேர்த்து வணங்கத்தினால, அதுலேயும் நாளைக்கு அவருடைய பிறந்த நாள் டிசம்பர் 1. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறவங்கக்கிட்ட என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட இந்த 3 பேரையும் சேர்த்து நாளைக்கு வணங்குங்க. அந்த கொஞ்சம் ஒரு 10 நாளைக்கு 11 நாளைக்கு கூட டெய்லி இந்த 3 பேரையும் சேர்த்து போற்றி சொல்லுங்கள். எல்லாரையுமே 11 முறை 11 முறை சொல்லுங்கள், போதும். ஆனால் அந்த நம்பர்ஸை எழுதிக்கோங்க. நீங்கள் உங்கள் மைண்டில் யோகிராம் சுரத்குமார்னா 7 அப்படி ஞாபகம் வச்சுங்க.
இவர் கடையீர் சித்தர் இருக்காருங்களா, யாழ்ப்பாணம் கடையீர் சித்தர். அவருன்னா நீங்கள் 63 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருனா கொடை, அவரும் கருப்பு ஆடைகளை அணிவார். அவருக்கும் கருப்பு கொடை வெத்தலை அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க கடையீர் சித்தர்னா. நீங்கள் யாரும் அந்த கடையீர் சித்தரை பற்றி நான் போட்டதை பற்றி அவ்வளோ கண்டுக்கல, இருக்கட்டும். அவர் வந்து அற்புதமான விதி இருந்தால் தாங்க உங்களால் கடையீர் சித்தரை வணங்க முடியும். சில சித்தர்கள் ரகசியமாக இருப்பாங்க, உலகத்துக்கு தெரிஞ்சு பிரசித்தி பெற்றவங்களாம் இருக்கவே மாட்டாங்க. அவங்க மிகுந்த சக்தி வாய்ந்தவங்க. ஏன்னா அது ஒரு தீய சக்திகளினுடைய பார்வைக்கு தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக சில சித்தர்களும் சில ஞானிகளும் ரகசியமாகவே இருந்துட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ரகசியமானவங்களுக்கு அருள் பயங்கரமாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து அவர் அந்த தீய சக்தி தான் அவங்கள அவரை கண்டுக்காத மாதிரி தடுத்துரும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ரொம்ப நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஃபேவரான கடவுளுக்கு எதிரி கடவுள் அவங்க. அந்த தீய சக்தி யாருன்னு கேட்டால் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு எதிரான கடவுள் ஒன்று இருக்குது பிரபஞ்சத்தில். அந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணிடுதுன்னா, இவரை நீ வணங்க விடாமல் தடுத்து விட்டுச்சானாவே நீ நினச்சது நடக்காது போயிடும்னு பண்ணுது. அதனுடைய கொள்கை உன்னை கெடுக்கணுன்றது இல்லை, நீ வணங்குற குலதெய்வத்துக்கும் அதுக்கும் சண்டை. நீ வணங்குற குலதெய்வத்துக்கும் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தயவு செஞ்சு யாருமே மற்ற சேனல்ஸ் ஆளுங்களோ மற்ற இவங்களோ காப்பி பண்ணாமல் இருங்க. ஏன்னா இது நான் என்னுடைய இதில் நிறைய கண்டுபிடிச்சி உண்மையிலேயே நடக்கிற விஷயங்களை பார்த்து நான் வந்து யோசித்து அதுக்கான ஒரு பெரிய ஒரு புராணக்கதை மாதிரி ஒன்று எழுதிட்டு வரேன் நான். அதில் சிலதெல்லாம் நான் கொஞ்சம் வெளியிடுறேன் யூடியூப்லேயும் நான். அதாவது இது உங்களுக்கும் உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி இருப்பாங்கள்ல மனித ரூபத்தில் உங்கள் வீட்டில் உறவா, அவங்களுக்கும் நடக்கிற சண்டை இது கிடையாது. இது வேறு ஒரு எனர்ஜிக்கும் ஒரு எனர்ஜிக்கும் வானத்தில் நடக்கிற சண்டை. அதில் இந்த கடலை இந்த யாருக்குமே தெரியும் ஆவணி மூல சித்தர் யாருக்கான தெரியுமா? நெட்டில் போய் தேடினா ஆவணி மூல சித்தரை பற்றி யாருன்னா சொல்லுவாங்களா? ஆனால் அந்த அவங்க மறைமுகமாகவே பயங்கரமான சக்தி உடையவங்க. ஏதோ ஒரு புள்ளி வாய்ப்பு கிடைக்கும், அவரை கும்பிட்டா நடந்துற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் லைட்டாக படும். நான் நீம் கரோலி பாபான்னா டக்குன்னு பார்ப்பீங்க. ஏன்னா அது வந்து ஆப்பிள் ஓனரு, அவர் ஃபேஸ்புக் ஓனர் வந்து பார்த்தாருன்னு சொன்னால் அதை பார்ப்பீங்க நிறைய. ஆனால் உங்களுக்கு யாரோ ரொம்ப கடவுளை வணங்குறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னும் போது நான் ஒரு 100 பேர் சொன்னேன்னா அதில் ஒரு 50வது சித்தராக இவர் கடையீர் சித்தர் வந்திருப்பாருன்னா நீங்கள் அதை அப்படி தள்ளி விட்டுருவீங்க, பேப்பர் தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுருவீங்க. ஆனால் அவரால் தான் உங்களுக்கு நல்லது நடக்கிறதா இருக்கும். அது வந்து அந்த ஒரு சித்தர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கடையீர் சித்தரை விடாதீங்க. நீம் கரோலி பாபா தான் சொல்கிறாரு அதை நமக்கு. ஏன்னா அவரால் எனர்ஜியாக நார்த் சைட்லேருந்து நம்ம வரைக்கும் வர முடியல. நார்த் சைட்லேருந்து நீங்கள் கும்பிட்டாலும் அது வரைக்கும் ஃபோர்ஸ் அவருக்கு நம்மக்கிட்ட வர முடியல. அதுக்காக தான் சவுத் சைடில் இருக்கிற ஸ்ரீலங்காவில் அவருடைய இது இருக்குது உங்களுக்கு. அந்த எனர்ஜி வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. இப்போது அவர் பெங்களூர்லேருந்து தான் போனார், ஆனால் ஸ்ரீலங்காவில் தான் அவருடைய எனர்ஜி இருக்குது. நம்மளுக்கு சவுத் சைடில் இருக்கிறவங்களுக்காக வேண்டி அவர் நீம் கரோலி பாபா தான் அவரை நம்மளுக்கு கொடுக்குறாரு. நீங்கள் புரிஞ்சிக்காமல் நீங்கள் அவர் வந்து அவர் நம்ம கேள்விப்பட்டதில்லை, அவரை பற்றி எதுவும் பெருசாக பெரிய சாதனை மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க வந்து பார்த்ததுன்னு இல்லைன்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கான விதி. நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் மறுபடியும் இன்சிஸ்ட் பண்ணிடுறேன். மறுபடியும் நான் கூட ரொம்ப அதை பற்றி சொல்ல மாட்டேன். இவ்வளோ தான் இன்றைக்கி சொல்கிறதோடு மறுபடியும் நான் ரொம்பலாம் கடையீர் சித்தரை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு சொல்ல மாட்டேன் நான் ரொம்ப. ஏன்னா எனக்கு சில தீய சக்திகள் வந்து எனக்கு சில பிரச்சனை கொடுக்குது. எனக்கு தீய சக்திகள் வந்து நான் அந்த மாதிரி யாருக்காவது ஒரு ஒரு கர்மாவிலேருந்து மீட்டு எடுக்கணுன்ற மாதிரி நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், ஆன்மீக விஷயமா, ஜோதிட விஷயமா, யாருக்கா அதனாலேயே நான் ஜோதிடமாகவே பண்ணிவிட்டு நான் ஆஸ்ட்ராலஜர்னு போட்டு ஒரு இது மாதிரி வச்சு பண்ணக்கூடாதுன்ற முடிவுலேயே நான் இருக்கிறேன். அதுக்கு ஏன்னா அது சில சமயத்தில் அது மற்றவர்களுடைய கர்மா வந்து ஏற்கனவே எனக்கு நிறைய பிரச்சனை இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, அது என்னுடைய வாழ்க்கையிலுடைய கர்மாவிலையும் கைவிக்குது. அது எப்படி புரியுதுங்களா? நான் யாருக்காவது ரெமெடி ரொம்ப கொடுக்க போயிட்டேனா அந்த கர்மாவை நானும் வாங்குற மாதிரி ஆகுதுன்றதை நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டேன், நான் பார்த்துட்டேன் அதை நான். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஹிண்ட்டு மாதிரி கொடுக்குறேன். கடையீர் சித்தரை விடாதீங்க. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ அவங்க ரகசியமாக கும்பிடுங்க கடையீர் சித்தரை. ராஜமாதங்கியை கூட ரகசியமாக கும்பிடணுன்னுவாங்க தாந்திரிக் அந்த அம்மா. அந்த மாதிரி கடையீர் சித்தருக்கு ஒரு ரகசியமான ஒரு இது இருக்குது. ஆவணி மூல சித்தர் கூட அப்படி தான். அதனால் தயவு செஞ்சு அதை நான் நடுவில் சொல்லிடுறேன் இன்றைக்கி. அந்த மாதிரி கடையீர் சித்தர் வந்து 63ன்னு நம்ம இப்போதைக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். கொடைன்ற விஷயம் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த கொடையை வச்சு கும்பிடலாம். நீங்கள் அவரை கும்பிடும்போது கொடையாக காட்சி தெரியுதா, இதெல்லாம் பார்க்கலாம். எப்படி தெரியுமா நான் சொல்கிறது உண்மைன்னு உங்களுக்கு புரியும். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருப்பீங்க. நான் சொல்கிறத நம்பி நீங்கள் வந்து அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதில் பிரச்சனை கொடுக்கக்கூடியவங்க உனக்கு ஆப்போசிட் பார்ட்டி கையில் ஒரு கொடையை எடுத்துகிட்டு வரலாம். இல்லை உங்களுக்கு நல்ல செய்தி சொல்கிறவங்க அவங்களும் உங்கள் கையில் ஒரு கொடையை எடுத்துகிட்டு வரலாம். சரிங்களா? அப்படி தான் கண்டுபிடிக்கணும். அது உங்களுக்கு நல்ல செய்தியை சொல்கிறவங்க தான் கொடை எடுத்துன்னு வருவாங்கன்னு நினைக்க முடியாது. நம்மளுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய ஆப்போசிட் பார்ட்டியினுடைய இதோட ஜீனோட முன்ஜென்மத்தோட இந்த ஜென்மத்தோட சுழு ஆத்மா ரூபமாக நட்சத்திர ரீதியாக கர்மா ரீதியாக தொடர்புடையது. அதனால் எப்பவுமே வந்து எதிரிகள் வந்து நம்ம கண் எதிர்க்கவும் நம்ம பக்கத்துலையும் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களையும் நம்ம வாட்ச் பண்ணணும், நம்மளையும் நம்ம வாட்ச் பண்ணணும். புரியுதுங்களா? எப்படி வாட்ச் பண்ணணும்னா, அவங்க நம்மளை விட பெருசாக வந்துடுவாங்களோ, நம்மளை அவங்க ஜெயிச்சிருவாங்களோ அப்படி பார்க்கறதில்ல. நான் சொல்கிறேன் பாருங்கள், இதே நட்சத்திரக்காரர்கள் அங்கே இருப்பாங்க. உங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட கர்மப்பதிவு நட்சத்திரக்காரர்கள் அவங்க வீட்டில் ஒருத்தர் இருப்பாங்க. அந்த வீட்டில் 4 பேர் இருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தை கொண்டவங்க மட்டும்தான் உங்க கூட கனெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. அது கூட இந்த நான் சொல்கிற இந்த விசிறி, இந்த கொடை, இந்த போர்வை இதெல்லாம் கனெக்ட் ஆகும். அதெல்லாம் இப்போ நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போ சித்தர்கள் ரொம்ப அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கு. சித்தர்கள் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்களால உங்களுக்கு கிட்ட வந்து வீட்டில் உருவமாக பண்ண முடியாது. அந்த உருவம் மூலமாக அந்த உன்னுடைய உறவு ஆப்போசிட் பார்ட்டி உறவாகவும் அது வரும். கர்ம தொடர்பு நட்சத்திரம் உங்களோட ஒன்று லிங்க் ஆகிருக்கும் இல்லைங்களா? அந்த நட்சத்திரத்தை கொண்டவர்கள் மூலமாக வரும்.
அது அவங்க நம்மளுக்கு நல்லது பண்ண வந்திருக்கிறாங்களா, கெட்டது பண்ண வந்திருக்காங்களா, இவங்க சித்தர் மூலமாக தான் நம்மளுக்கு அவங்கள அனுப்பப்பட்டிருக்காங்கன்னு எப்படி புரிஞ்சுக்கலான்னா, இந்த போர்வை, இந்த கொடை, இந்த விசிறி இதுங்களெல்லாம் கவனிக்கிறதுனால. இது மட்டுமானா நான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிற இதுலேருந்து வரும் உங்களுக்கு. கனகம்பட்டி ஐயாவை பற்றி பேசும்போது அவர் வந்து பச்சை கலர் இது போட்டுன்னு வருவார். யாராவது கொம்பு ஊனிக்கிட்டு பச்சை கலரு டர்பன் கட்டிக்கிட்டோ இல்லை பச்சை ட்ரெஸ் போட்டுக்கிட்டோ ஒரு இது வச்சுட்டு வந்தால் அப்படி பாருங்கன்னு அப்போ சொன்னது. இப்போதைக்கு நம்மளுக்கு பிரபஞ்ச ரீதியாக பிரபஞ்சம் கொடுத்துருக்குது இந்த 3 பேரையும் இப்போதைக்கு. இப்போ யோகிராம் சுரத்குமார் கூட இப்போ நாளைக்கு டிசம்பர் 1லேருந்து பிப்ரவரி 20 வரைக்கும் அவருடைய எனர்ஜி அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கடையீர் சித்தர் வந்து நம்மளுக்கு கொண்டு வந்தது நீம் கரோலி பாபா. அதனால் நீம் கரோலி பாபா பற்றி நான் சொல்லிட்டேன் 2-3 வீடியோவில் அவரை பற்றி. இப்போ நீம் கரோலி பாபாவையும் நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றின்னு 11 முறை சொல்லிடுங்க. 59 முறை ராம் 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 59 முறை. இவர் கடையீர் சித்தர் போற்றின்னு சொல்லிட்டு கடையீர் சித்தர் போற்றின்னு சொல்லிட்டு 11 முறை. குடை சாமியாரே போற்றி, குடை சாமியாரே போற்றின்னு 63 முறை. விசிறி சாமியார் வந்து யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய்குரு ராயா. அது மட்டும் அப்படி தான் சொல்லணும். அது அவர் காலத்திலேயே அவராகவே ஃபிக்ஸ் பண்ணது. அது யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய்குரு ராயா அப்படி சொன்னால் ஒன் டைம். அந்த மாதிரி அதுக்கு மட்டும் நீங்கள் 108 முறை சொல்லிவிடுங்க. இந்த விசிறி சாமியாரே போற்றின்னு சொல்லிட்டு 7 டைம் சொல்லுங்கள். ஏன்னா அவருக்கு அந்த 7 என்ற நம்பர் அவருக்குன்ற, அதனால் நீங்கள் 777 போடணுன்றதால அந்த நம்பர் போட்டுக்குங்க. 777ன்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு 7 பார்த்தாலும் நீங்கள் யோகிராம் சுரத்குமார்னு வச்சுக்கலாம். நாளைக்கு 7 என்ற நம்பர்கள் எந்த மாதிரி காட்சி அளிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். பச்சை நிறமோ அல்லது பச்சை வெள்ளையோ அல்லது விசிறியோ அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள். இப்படி அந்த நாளைக்கு இந்த 3 பேரையும் சேர்த்து வணங்குறதோட நம்பி உங்கள் வேண்டுதலையும் வந்து நீங்கள் வைங்க. உங்கள் வேண்டுதலை வந்து நீங்கள் ஒரு ரொம்ப முக்கியமான வேண்டுதல் 11 முறை சொல்லிவிடுங்க. அதே மற்ற வேண்டுதலெல்லாம் 1 1 டைம் சொல்லுங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது நான் சொன்னதை செஞ்சு சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் பண்ணணும். நான் சொன்னதை செஞ்சு முடிச்சுட்டு, அதாவது 59 முறை ராம் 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 அந்த மாதிரி, குடை சாமியார் போற்றின்னு சொல்லிட்டு 63 முறை, விசிறி சாமியார்னு சொல்லிட்டு 7 முறை, 7 முறையும் சொல்லலாம், இல்லை 77 முறையும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து 108 முறை சொல்ல வேண்டியது வந்து யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய்குரு ராயா அப்படின்னு ஒன் டைம். அந்த மாதிரி 108 முறை அது சொல்லிவிட்டு விசிறி சாமியாரை போற்றின்னு 7 முறை சொன்னால் போதும். இப்படி மொத்தத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது பண்ணலாம். நீங்கள் வந்து அதாவது 11 முறை 11 முறையும் நீங்கள் அவங்கள சொல்கிறது இன்னும் ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயமா இருக்குன்றதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் வேண்டுதலில் நான் வீடு வாங்கணுன்னாலோ, இல்லை உங்களுக்கு இந்த இடம் விற்பனை ஆகாமல் இருக்குது ரொம்ப நாளைக்கு அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு ஒரு கல்யாணம், குழந்தை இந்த மாதிரி விஷயமா இருந்தாலோ, இல்லை கம்பெனியில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கணுன்னாலோ, இன்றைக்கி எது ரொம்ப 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 உங்களுக்கு முக்கியமோ அந்த வேண்டுதலை மட்டும் 11 டைம்ஸ் சொல்லிவிட்டு, இப்போ நான் சொன்ன மாதிரியெல்லாம் இந்த 3 பேரையும் சேர்த்து சொல்லிவிட்டு 11 டைம்ஸ் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறமா மற்ற வேண்டுதலெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. உங்கள் அம்மாவுக்காக, அப்பாவுக்காக, தங்கச்சிக்காக, தம்பிக்காக அப்படின்னு நிறைய வேண்டுதல்லாம் இருக்கும். அதெல்லாம் 1 1 டைம் நீங்கள் சொன்னால் போதும். சொல்லிவிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. இது கூட கனெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. அது விஷயமா ஒரு நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஆப்போசிட்டாக நடக்கிற மாதிரி கூட இருக்கும். அவங்க அவங்க சம்மந்த பக்கத்தில் விசிறியோ, இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஒரு கொடையோ, இல்லை ஒரு போர்வையோ, ராம்ன்ற வார்த்தையோ, அந்த மாதிரி. இப்போ இவருன்னா இலங்கை, யாழ்ப்பாணம், அந்த மாதிரி அந்த இடம் பேருங்களும். இவர் யோகிராம் சுரத்குமார் வந்து வாரணாசிலேருந்து வடக்குலேருந்து இங்கே வந்து திருவண்ணாமலையில இருந்து திருவண்ணாமலை சிவபெருமான் ரூபமே அவர் சொல்லப்போனால். யோகிராம் சுரத்குமார் வந்து திருவண்ணாமலை சிவன் உண்ணாமலை அம்மா நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உடனே யோகிராம் நினைங்க எப்பவுமே. எங்காவது ஒரு ஃபோட்டோ திருவண்ணாமலை சிவன் உண்ணாமலைன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது எப்படி இருக்கும், அந்த ஃபோட்டோ எப்படி போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை பார்க்கும்போது சிவனை சொல்கிறதோடு இல்லாமல் அந்த சமயம் டக்குன்னு யோகிராமன் நினைங்க எப்பவுமே. அதே மாதிரி ஸ்ரீலங்காவை பற்றியோ, இது யாழ்ப்பாணம் அந்த மாதிரி எதனா பார்க்கும்போது, அதுக்கு ரிலேட்டடாக பார்க்கும்போதெல்லாம் டக்குன்னு நீங்கள் வந்து இவரை கடையீர் சித்தரை நினைங்க. இல்லைன்னா நீங்கள் மனசுக்கு ஈஸியாகுதுன்னா கொடை சாமியார்னே வச்சுக்கோங்க பேர். ஆனால் இந்த கடையீர் சித்தர்ன்றது மறக்கக்கூடாது நீங்கள். கடையீர் சித்தர், குடை சாமியார், அது செட்டாக ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி நீம் கரோலி பாபான்னா போர்வை சாமியார் ஞாபகம் வச்சுங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டுருப்பீங்க நீங்கள். அந்த போர்வை கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? போர்வை வந்து இந்த மாதிரி கொடுக்குறேன்னு வேண்டிங்க. அதே மாதிரி நல்லது நடந்தால் போர்வை கொடுக்குறேன்ற விஷயம் அதையும் நல்லா பார்த்துக்குங்க. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்படின்னு ரொம்ப கேட்டுக்கிறேன். அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க இந்த 3 பேருமே. அந்த 3 பேரையும் சேர்த்து நாளைக்கு சொல்லிவிடுங்க. நாளைக்கு அவருடைய இதுவும் பர்த்டேவும். அதுக்காக உங்களால் முடிஞ்சால் எதனா ஒரு நிவேதனமாக செஞ்சு கூட வச்சுருதுன்னா வைக்கலாம். இல்லை உங்களால் தானமாக கொடுக்க முடியும், எதனா ஒன்று கொடுக்க முடியும்னா கூட நீங்கள் கொடுக்கலாம். இவர் தானே யோகிராம் சுரத்குமார் தானே, இன்றைக்கி போய் நம்ம ஏன் போர்வை கொடுக்குறதுன்னு நினைக்க வேணாம். இப்போ நாளைக்கு அவருடைய பிறந்த நாளில் அதில் நீங்கள் போர்வையும் கொடையும் தரீங்கன்னா கூட 3 பேரையும் சேர்த்த மாதிரி ஆயிடுச்சு. யோகிராம் சுரத்குமாருக்காக நம்ம அதை வந்து செய்கிறோம், இன்றைக்கி அவர் பிறந்த நாள் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். சரி, ஒரு சாப்பாடை தான் தர முடியும், ப்ரெட்டு பேக்கெட் வாங்கி தான் தர முடியும் அப்படின்னாலும் தரலாம் அப்படின்றத சொல்லிவிட்டு நிவேதனம் மாதிரி வீட்டில் நீங்கள் வச்சு அவர் யோகிராம் சுரத்குமார் நினச்சி இப்போ ஏதாவது செஞ்சு வச்சே கும்பிடணுன்னாலும் கும்பிடலாம். அந்த மெத்தடு கூட பலன் தான். அந்த மெத்தடு பலனுலாம் சொல்ல முடியாது, அதுக்கும் பலன் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், 4-5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.